வணக்கம் நண்பர்களே, துருக்கியின் பிரதானமான நகரம் இஸ்தான்புல்லுக்கு பயணம் செய்து அங்கு நான் கண்டவற்றை, எனது அனுபவங்களை உங்களுடன் இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். இது தொடர்பான காணொளிகளை அடுத்தடுத்து வெளியிட இருக்கிறேன். இஸ்தான்புல் செல்வதற்கு அங்கு இரண்டு சர்வதேச விமான நிலையங்கள் இருக்கின்றன. ஒன்று இஸ்தான்புல் நகரின் ஐரோப்பிய பக்கத்தில் இருக்கும் இஸ்தான்புல் விமான நிலையம். இது அண்மையில் தான் திறந்து வைக்கப்பட்டது. உலகின் பெரிய விமான நிலையங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. நான் துருக்கி செல்வது இது இரண்டாவது தடவை. ஏற்கனவே 2006ஆம் ஆண்டு துருக்கிக்கு பயணம் செய்திருக்கிறேன். அப்பொழுதும் இஸ்தான்புல் விமான நிலையத்தில் தான் சென்றிறங்கினேன். ஆனால் அப்போது இருந்த விமான நிலையமானது அட்டாடுர்க் சர்வதேச விமான நிலையம். அது இப்போது பயன்பாட்டில் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த விமான நிலையம் இஸ்தான்புல் நகரத்திற்குள்ளே அமைந்திருப்பதால் அது மேலதிக பயணிகளை உள்வாங்கும் அளவிற்கு விரிவாக்கம் செய்ய முடியாமல் இருக்கிறது. நகரின் மத்தியில் இருப்பதால் புதிய ஓடுபாதைகளையும் அமைக்க முடியவில்லை. இந்த நெருக்கடியை சமாளிப்பதற்காக இஸ்தான்புல் நகரத்திற்கு வெளியே தற்போதுள்ள அந்த நவீன விமான நிலையத்தை அமைத்திருக்கிறார்கள். 2018இல் தான் இந்த விமான நிலையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் அவர்களது நோக்கம் துபாய் போன்று ஒரு சர்வதேச அளவில் முக்கியமான விமான நிலையமாக அதை கொண்டு வர வேண்டும் என்பதுதான். ஐரோப்பிய நாடுகளிலிருந்து ஆசிய நாடுகளுக்கு செல்லும் பயணிகளுக்காக மட்டுமல்ல, ரஷ்யா, மத்திய ஆசியா நாடுகளிலிருந்து வரும் பயணிகளையும் இவ்வாறு உலகின் பல பாகங்களுக்கும் செல்லும் பயணிகளும் ஒரு டிரான்சிட் பாயிண்டாக பயன்படுத்துவதற்கு இந்த விமான நிலையம் உதவுகின்றது. இந்த விமான நிலையத்திலிருந்து இஸ்தான்புல் நகரத்திற்கு செல்வதற்கு புதிதாக ஒரு மெட்ரோ சுரங்க வழி ரயில் பாதையையும் அமைத்திருக்கிறார்கள். இஸ்தான்புல் நகரத்தில் வேறு நிறைய மெட்ரோ ரயில் நிலையங்கள், வழித்தடங்கள் இருந்தாலும் இந்த ஏர்போர்ட்டிலிருந்து நகரத்துக்கு வரும் மெட்ரோ ரயிலை மட்டும் மிக அழகாக அமைத்திருக்கிறார்கள். அந்த மெட்ரோ ரயில் நிலையங்கள் மிக ஆழமாக இருக்கின்றன. அந்த வழித்தடத்தில் மட்டும் மிக நவீனமான மெட்ரோ ரயில் ஓடுகிறது. ஆனால் மற்ற இடங்களில் பழைய மெட்ரோ ரயில்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இஸ்தான்புல் நகரத்திற்கு இன்னும் ஒரு சர்வதேச விமான நிலையம் இருக்கிறது. அது இஸ்தான்புல் நகரத்தின் கிழக்கு பகுதியில், அதாவது ஆசிய பகுதியில் அந்த சர்வதேச விமான நிலையம் அமைந்திருக்கிறது. சாபிஹா கக்சன் என்ற அந்த விமான நிலையத்திற்கு பல நாடுகளிலிருந்தும் விமானங்கள் வந்திறங்குகின்றன. பொதுவாக துர்க்கிஷ் ஏர்லைன்ஸ் இஸ்தான்புல் விமான நிலையத்திலிருந்து தான் கிளம்புகிறது அல்லது வந்திறங்குகிறது. ஆனால் இந்த சாபிஹா கெக்சன் விமான நிலையத்தை பெகாசஸ் அல்லது ஏஜெட் போன்ற துருக்கியின் மலிவு விலை விமான நிறுவனங்கள் அதை பயன்படுத்துகின்றன. சாபிஹா கெக்சன் விமான நிலையத்திலிருந்து இஸ்தான்புல் நகரத்திற்கு செல்வதற்கும் ஒரு மெட்ரோ ரயில் வழித்தடம் இருக்கிறது. அந்த ரயில் விமான நிலையத்திலிருந்து நேரடியாக காடிக்கை என்னும் ஃபெரி எடுக்கும் இடத்திற்கு செல்கிறது. காடிக்கை ஃபெரி எடுக்கும் இடமானது ஆசியா கண்டம் தொடங்கும் இடத்தில் ஒரு முனையில் அமைந்திருக்கிறது. அதாவது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், இஸ்தான்புல் நகரமானது இரண்டாக பிரிக்கலாம். ஆசியா கண்டத்தில் உள்ள இஸ்தான்புல் நகரம் மற்றும் ஐரோப்பா கண்டத்தில் உள்ள இஸ்தான்புல் நகரம் என்று இரண்டாக பிரிக்கலாம். இரண்டையும் இணைப்பதற்கு பாலங்களும் அமைத்திருக்கிறார்கள். இந்த பாலங்களூடாக ஐரோப்பாவிலிருந்து ஆசியாவிற்கு, ஆசியாவிலிருந்து ஐரோப்பாவிற்கு சில நிமிடங்களில் பயணம் செய்யலாம். அல்லது நீங்கள் கடல் வழியாக பயணம் செய்ய விரும்பினால் அங்கே நிறைய ஃபெரி நிறுவனங்கள் படகுகளை இயக்குகின்றன. ஆசியா பகுதியில் இருக்கும் காடிக்கை துறைமுகத்திலிருந்து ஐரோப்பா பகுதியில் இருக்கும் பெசிக்தாஸ் அல்லது எமினோனோ துறைமுகங்களுக்கு ஃபெரி படகு சேவை ஒவ்வொரு நாளும் மணித்தியாலத்துக்கு ஒன்றாவது இருக்கும். உண்மையில் சுற்றுலா பயணிகள் பார்க்க வேண்டிய இடங்கள் இஸ்தான்புல்லின் ஐரோப்பிய பகுதியில் தான் உள்ளன. ஆசிய பகுதியில் வணிக நிறுவனங்கள் அல்லது குடியிருப்புகள் தான் பெரும்பாலும் உள்ளன. நியூயார்க் நகரம் போன்று மிக உயரமான அடுக்குமாடி கட்டிடங்களை இஸ்தான்புல் நகரத்தில் எல்லா இடங்களிலும் பார்க்கலாம். இஸ்தான்புல் நகரத்தில் சனத்தொகை அடர்த்தியும் மிக அதிகம். 15 மில்லியன் மக்கள் அங்கு வாழ்வதாக கணிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கிட்டத்தட்ட இலங்கையின் சனத்தொகை அளவு மக்கள் ஒரு நகரத்திற்குள் மிக நெருக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்தான்புல் நகரத்தில் எங்கு சென்றாலும் இந்த சனத்தொகை அடர்த்தியை நீங்கள் பார்க்கலாம். தெருவில் சன நெருக்கடி மிக அதிகம், வாகன நெருக்கடி அதைவிட அதிகம். ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் ஏதோ ஒரு தெருவில் டிராஃபிக் ஜாம் ஆகிக்கொண்டே இருக்கும்.
இவ்வாறு வாகன நெரிசலுக்குள் அகப்பட்டு வாகனங்கள் மிக மெதுவாக ஊர்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் தெருவோரத்தில் சில சிறுவர்கள் தண்ணீர் போத்தல் விற்பனை செய்வதையும் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில் இஸ்தான்புல் தெருக்களில் நீங்கள் நடந்து போனால் தப்பித்தவறி கொழும்பு நகரத்திற்கு அல்லது சென்னை நகரத்திற்கு வந்துவிட்டோமோ என்று நினைக்கும் அளவிற்கு சில இடங்கள் காணப்படுகின்றன. அதாவது சன நெரிசல், வாகன நெரிசல், கடைகள், நடைபாதைகள் எல்லாம் அப்படியே சில ஒற்றுமைகளுடன் காணப்படுகின்றன. அரசு தலையீடு இல்லாமல், எந்தவித திட்டமிடலும் இல்லாமல் தானாக பெருகிக் கொண்டு போகும் நகரங்கள் சனத்தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறுவதை கண்கூடாக காணக்கூடியதாக உள்ளது. நல்லது நண்பர்களை, மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.